ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
முன்னூத்தி எழுபத்தி ஏழாவது பாட்டு. இரவு பகற்பலகாலும் இயலிசை முத்தமிழ் கூறி, இரவு பகற்பலகாலும் இயலிசை முத்தமிழ் கூறி, திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே, திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே, பரகருணை பெறுவாயே, பரசிவ தத்துவ ஞான, பரகருணை பெறுவாயே, பரசிவ தத்துவ ஞான, அரணருள் புதல்வோனே அருணகிரி பெருமாளே, அரணருள் புதல்வோனே அருணகிரி பெருமாளே, இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக, இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே அருணகிரி பெருமாளே,
திருவருளை தருவாயே அருணகிரி
பெருமாளே. ஏ ஏ ஏ.
இரவு பகல் பலகாலம் என துவங்கும் திருவருணை திருப்புகழ். திருவருணை பஞ்சபூத தலங்களிலே நெருப்பு தலம் திரு அண்ணாமலை. நினைக்க முக்தி அளிக்கும் தலம். அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மையுடன் அருள் வழங்கும் தலம். அருணகிரி பெருமானை ஆட்கொண்டு முத்தை தெரு பத்தி திருநகை என்று முதலடி எடுத்துக் கொடுத்து திருப்புகழை பாட வைத்த தலம். இம்மலைக்கு பல பெயர்கள் உள்ளன. இங்குள்ள கோபுரத்து இளையனார், கம்பத்து இளையனார் சன்னதிகள் சிறப்பானவை. இத்தலத்தில் உள்ள கோபுரம், திருக்கோயில், திருவீதி, மலை ஆகியவற்றில் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமானை அருணகிரியார் போற்றி பரவிய எழுபத்தி ஒன்பது திருப்புகழ் பாடல்கள் உள்ளன. இத்தலத்தில் கிரிவலம் மிகவும் விசேஷம். இரவு பகல் பல காலும், இரவும் பகலும் பல முறையும் இயல் இசை முத்தமிழ் கூறி, இயல் இசை நாடகம் ஆகிய முத்தமிழாலும் உன்னை புகழ்ந்து பாடி, திறம் அதனை தெளிவாக நிலைத்தது எதுவோ அது எனக்கு தெளிவுடன் விளங்க திருவருளைத் தருவாயே, உனது திருவருளை தருவாயாக.
பரகருணை பெருவாழ்வே, மேலான கருணையுடன் விளங்கும் பெருவாழ்வே, பரசிவ தத்துவ ஞானா, மேலான சிவமயமான உண்மையான ஞானப் பொருளே, அரண் அருள் சற்புதல்வோனே, சிவனருளிய நல்ல பிள்ளையே, அருணகிரி பெருமாளே, திரு அண்ணாமலை பெருமாளே, உனது திருவருளைத் தருவாயே.
ஓம்.